ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக உம்mann ஓடும் வீடாயாரே மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலரந்து வாசகம் ஆண்டவரே மாட்சி ஓம்பக்கே அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் ஏழில் தொடங்கி பதினைந்து இறுதியாக அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல் பிதற்ற வேண்டாம் மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள் நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம் ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார் ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலைகள் நிறைவேறுவது போல மண்ணுலைகளும் நிறைவேறுக இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீயோனிடமிருந்து எங்களை விடவையும் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே ஆமேன் மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் வெண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார் மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடல் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார் அண்டு வரின்னருள் வாக்கு கிரிஸ்துவே உமக்கு